மெயினாக வந்து தண்ணீர் தேங்காத மண்ணில் தாங்க இது வரும். ஈரம் அதிகமாக பிடிச்சி வச்சிருக்க மண்ணில் நீங்கள் அந்த பக்கமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து வேர் சம்மந்தமான வியாதிகள் வந்து வந்துடும். நீங்கள் பப்பாளியை நடவு பண்ணலாம். எப்படி பண்ணலாம்னா அதனோட இடைவெளின்னு பார்ப்போம் வந்து பார்க்கும்போது ஆறு இன்ட்டு ஆறு, அதாவது எப்படி பார்த்தாலும் ஆறு அடி, ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஏழு, அதாவது வந்து இடைவெளி வந்து ஏழு, அதாவது வரிசைக்கு வரிசை ஏழு அடி, செடிக்கு செடி ஆறு அடி அப்படி நடலாம். இல்லை எந்த பக்கம் பார்த்தாலும் ஏழு அடி அவங்க கொடுத்தாங்க. அதிலேருந்து கொண்டு வந்து நடவு பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு பழத்தை எடுத்து அதை கட் பண்ணி அது வந்து எங்களுடைய கோழிகள் சாப்பிட்டுதுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து இதை தூவி விட்டேன், அதில் முளைச்சது தான் இது. அதனால் மோஸ்ட்லி எப்படின்னா ரெட் லேடி வந்து நீங்கள் அந்த விதைகளை தூவினா கூட திருப்பி வந்து அது முளைக்கிறது வந்து எல்லாமே பெண் மரங்களாக தான் இருக்குது. பூக்கள் நல்லா வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசலை ஏற்கனவே என்னுடைய இதில் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து தொடர்ந்து வந்து அதை கொடுங்க. மீன் அமிலத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் வேரில் கொடுங்க, மேலே ஸ்ப்ரே பண்ணுறதை விட. இந்த மாவு பூச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குங்க. அதாவது ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து இந்த மாவு பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். பத்து காசு உங்களுக்கு செலவே இல்லாத ஒரு வேலை. நீங்கள் வேணால் தாராளமாக முயற்சி பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மண் கரைசல் அடிக்கும்போது என்ன வேணால் அடுத்த கட்டமாக பூச்சிகள் அந்த பூச்சிகள் வந்து முட்டை இடாது. ஏன்னா இரிட்டேஷன் அதுங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா விவசாயிகள் மன்னிக்கணும், அதாவது அந்த பப்பாளி தோட்டத்துக்கு போகிறதுக்கு வழி இல்லைங்க. இந்த மழைக்கு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகி போச்சு, அங்கே போக முடியல. அதனால தான் வந்து பல விவசாயிகள் கேட்குறாங்க பப்பாளி சாகுபடியை வந்து பற்றி எங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி வந்து அந்த அந்த அதாவது நம்ம அந்த ரெட் லேடி பப்பாளியை பற்றி அதனுடைய சாகுபடி முறையை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போது முதல்ல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பப்பாளி வந்து ரொம்ப ரகங்கள் இருக்குதுங்க. நம்ம இப்போ விவசாயிகள் வந்து நடவு பண்ணுறதுல அதிகப்படியான ரகங்கள் இருக்குது. அதாவது வெளிநாட்டு ரகங்களே ரொம்ப இருக்குது. ரெண்டாவது நம்ம கோவை வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தில் வெளியிட்ட ரகங்கள் இருக்குது. அப்புறம் தனியார் ரகங்கள் இருக்குது, ரொம்ப இருக்குது. அதெல்லாம் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லேடின்றது தான் வந்து அதிகப்படியாக வந்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப விவசாயிகள்கிட்ட நடைமுறையில் வந்து நடவு பண்ணுறது அதான் மெயினாக. காரணம் என்னென்னா அதனுடைய ஒரு நிலைப்புத்தன்மை ப்ளஸ்ஸு நல்ல ஒரு மகசூல், அதாவது எல்லா விதமான காலநிலைகளும் தாங்கி வளரக்கூடிய ஒரு அதுக்கு வந்து அந்த சக்தி இருக்கிறதுனால தான் அதை வந்து மெயினாக வந்து நம்ம அந்த ரெட் லேடி பப்பாளியை பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இது வந்து எப்படின்னா தைவான் நாட்டை சார்ந்ததுன்னு அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதனுடைய கலரு இப்போ கிட்டத்தட்ட இருபது நாள் கூட இருக்குது. நம்ம வந்து லாங், அதாவது வந்து எப்படின்னா பப்பாளியை இங்கே வந்து சாகுபடி பண்ணுறதெல்லாம் நார்த் சைடு கொண்டு போகிறாங்க, டெல்லி வரைக்கும் வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க வியாபாரிகள். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது நல்லா வந்து சரியான ஃபீடிங் கொடுக்கும் பட்சத்தில் நல்ல சைஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. Right, okay. இப்போ நம்ம வந்து எப்படின்னா மண்ணை எப்படி திருத்துறது ஃபஸ்ட்டு இதை வந்து நடவு பண்ணுறதுக்கு வந்து மாதிரி மெயினாக வந்து தண்ணீர் தேங்காத மண்ணில் தாங்க இது வரும். ஈரம் அதிகமாக பிடிச்சி வச்சிருக்க மண்ணில் நீங்கள் அந்த பக்கமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து வேர் சம்மந்தமான வியாதிகள் வந்து வந்துடும். அதான் அது வந்து மெயினாக. ஒரு சிலர் மே வந்து மேட்டுப்பாத்தி அமைச்சு அது மேலேயே நடுவாங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே கூட நட்டுருவாங்க. இதுக்கு இடைவெளின்னு பார்க்கும்போது இடைவெளிக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து மண்ணை திருத்துறது வந்து அதை சொல்லிடுறேன். நான் இந்த இந்த டாபிக் வந்துட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு தடவைங்க சணப்பை மடக்கி வந்து ஊதுறணும். பப்பாளி சாகுபடி பண்ண அதே வயலில் திருப்படியும் வந்து திருப்பி வந்து சாகுபடி பண்ணுறதை தவிர்க்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு கிலோ சணப்பை, நாலு கிலோ கம்பு, இல்லை ரெண்டு கிலோ கம்பு, இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தூவி விட்டுட்டு நல்லா வந்து அதுக்கு ஒரு வேளை வெயில் காலம் சரியாக வரலன்னா தண்ணி பாசக்கூடிய ஒரு இது இருக்கக்கூடிய இடத்துல இது பண்ணிவிட்டு மீன் அமிலத்தை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா வந்து ஈரம் இருக்கும்போது மணலை கலந்து தூணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துடும். இதை வந்து நல்லா வளர்த்து அதுக்கப்புறம் அதை மடக்கி வந்து உழும் பட்சத்தில் தான் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா மண்ணில் ஒன்றும் இல்லைங்க. அதாவது இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாங்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எந்த பயிர் நீங்கள் செஞ்சாலும் அவங்க ரசாயனத்தில் செய்யறதுக்கு அதான் சொல்கிறாங்க. பத்து டன்னு வந்து தொழு உரத்தை நீங்கள் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி உரங்களை போடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன் இப்போ தொழு உரத்தை வந்து ஏன் கொடுக்க சொல்கிறாங்கன்னா, ரசாயனங்கள் போட்டு போட்டு அதில் நுண்ணுயிர்கள் வந்து காலியாகிடும். அதுக்கு வந்து திருப்பி வந்து நீங்கள் வந்து அந்த தொழு உரத்தை கொடுக்கும் பட்சத்தில் ஆஸ் யூஷுவலாக அதில் திருப்பி வந்து உங்களுக்கு அதாவது அந்த நுண்ணுயிர்களுடைய வீடு. இப்போ மனுஷன் எப்போ எப்படி நாடோடியாக இருந்து அவன் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சான்னா அன்றைக்கே மாட்டை வந்து அவன் ஏன் கூட வச்சிருந்தான்னா அந்த சாணத்தில் இருக்கிற வித்தையை வந்து அவன் கண்டுபிடிச்சான். அப்போ நீங்கள் வெயில் காலத்தில் கூட மாடு சாணம் போட்டதுன்னா வந்து அது மேலே இருக்கிறதெல்லாம் காஞ்சிரும், உள்ள அப்படியே இருக்கும் ஈரம். நீங்கள் வேணால் பார்க்கலாம். அதான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா ஈரத்தை வந்து தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம், நுண்ணுயிர்கள் வந்து தங்கறதுக்கு உண்டான வீடு, மண்புழுக்கள் உண்டான சாப்பாடு எல்லாமே சாணம். அதனால் சாணம் வந்து எப்படின்னா அந்த காலத்திலேயே வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருந்தா முதல்ல பேஸ் அதுதான். சாணமும் வெல்லமும் கோமியம் தான். கோமியம் கூட அவ்வளோ சொல்ல முடியாது. சாணமும் வெள்ளமும் தான் இயற்கை விவசாயத்தினுடைய பேஸ், அவ்வளோதான். இந்த தழை இந்த மரங்கள்லேருந்து வெட்டி போட்டது. அது இப்போ இந்த காலத்தில் அது ஒரு கரைசல், அது இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், அதெல்லாம் சும்மா. அது பேஸ் அதுதான். சாணம் இல்லாமல் நம்ம இயற்கை விவசாயத்தை பண்ண முடியாது. அது ஒரு சிலர் அதை வந்து எப்படின்னா இந்த இந்த கரைசல் அந்த கரைசல், சாணம் வந்து இயற்கை விவசாயத்தினுடைய பேஸ். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதை மடக்கி உழுதுட்டு அதை வந்து திருத்திட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் பப்பாளியை நட போகலாம். எப்படி பண்ணலாம்னா அதனோட இடைவெளின்னு பா வந்து பார்க்கும்போது ஆறு இன்ட்டு ஆறு, அதாவது எப்படி பார்த்தாலும் ஆறு அடி, ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஏழு, அதாவது வந்து இடைவெளி வந்து ஏழு, அதாவது வரிசைக்கு வரிசை ஏழு அடி, செடிக்கு செடி ஆறு அடி அப்படி நடலாம். இல்லை எந்த பக்கம் பார்த்தாலும் ஏழு அடி.
எந்த பக்கம் பார்த்தாலும் ஆறு அடி, எந்த பக்கம் பார்த்தாலும் ஏழு அடி, இல்லை ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஏழு, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த இடைவெளி வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தோட்டக்கலை பயிர்களை உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு அதிகமான தண்ணி இருந்தாலும் ட்ரிப்பில் போகிற மாதிரி பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அதை கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக பண்ண முடியும். ஒரு சிலர் வந்து மல்ச்சிங் ஷீட் போடுவாங்க. மல்ச்சிங் ஷீட்டு வந்து எப்படின்னா அளவுக்கு அதிகமான பில்லு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்கள் இடத்துல அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க வந்து மல்ச்சிங் ஷீட் போடுறாங்க. மல்ச்சிங் நீங்கள் தொடர்ந்து மூணு தடவை வந்து நீங்கள் அந்த ச இதை சனப்பையை வந்து பூ வரும்போது மடக்கி மூணு தடவை விதைச்சி பூ வரும்போது பிஞ்சு ஸ்டார்ட் ஆகும்போது மடக்கி உழுதுட்டு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா புல் வந்து கண்ட்ரோல் ஆகும் ஓரளவுக்கு. ஏன்னா விதைகள் திருப்பி வந்து உங்களுக்கு விதை வந்து முளைக்காது, அதுக்கு உள்ளாடி அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து உழுதுருவோம். அதாங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் இதில் மெயினாக இந்த முதல்ல நம்ம வந்து நர்சரியிலேருந்து கொண்டு வரோம். நம்மளே கூட போட்டுக்கலாம். விதைகளினுடைய விலை அதிகம், அதாவது ஆறு ஆறு லட்சமோ ஏழு லட்சமோ சொல்கிறாங்க ஒரு கிலோ. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து இப்போ அந்த ரெட் லேடி இப்போ வந்து எப்படின்னா இந்த ஒரு தனியார் நர்சரியில் கொடுத்தாங்க அந்த ரெட் லேடி, இந்த இந்த மரங்கள்லாம் கொடுப்பாங்க, அவங்க கொடுத்தாங்க. அதுலேருந்து கொண்டு வந்து நடவு பண்ணாங்க. அதுலேருந்து ஒரு பழத்தை எடுத்து அதை கட் பண்ணி அது வந்து எங்களுடைய கோழிகள் சாப்பிட்டுதுங்க எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து இதை தூவி விட்டேன், அதில் முளைச்சது தான் இது. அதனால் மோஸ்ட்லி எப்படின்னா ரெட் லேடி வந்து நீங்கள் அந்த விதைகளை தூவினா கூட திருப்பி வந்து அது முளைக்கிறது வந்து எல்லாமே பெண் மரங்களாக தான் இருக்குது. நான் பார்த்துருக்குறேன், கிட்டத்தட்ட ஒரு ப ஒரு பத்து செடி வந்தால் கூட அது எல்லாமே வந்து பெண் மரமாக தான் இருக்குது. அதனால் அது கூட முயற்சி பண்ணலாம் போல் இருக்கும். அந்த மாதிரி வந்து நர்சரியிலேருந்து நம்ம வந்து வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்த பிறகு அதை ஃபஸ்ட்டு நடவு பண்ணும்போது ஒரு அந்த குழி வந்து நம்ம எடுக்கணும். அந்த குழியை வந்து நம்ம எடுத்த பிறகு அதில் என்ன பண்ணணும்னா உள் சுவர்களில் வந்து சுண்ணாம்புத்தூள் மெயினாக கண்டிப்பாக தோணும். ஏன்னா வேர் சம்மந்தமான அந்த வியாதிகளை முற்றிலும் தடுக்கக்கூடிய ஒரே சக்தி வந்து சின்ன வயசில் சின்ன வயசில் எந்த வயசாக இருந்தாலும் இந்த சுண்ணாம்புத்தூளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த சுண்ணாம்புத்தூளை வந்து நம்ம தூவி விட்டுட்டு மண்புழு உரம் வந்து அதை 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 கொடுத்துட்டு நம்ம அதில் தண்ணியில் கொஞ்சோண்டு மீன் அமிலத்தை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்ரிப்பில் விடுற மாதிரி இருந்தால் அதில் வந்து ஒரு ஏக்கருக்கு நாலுலேருந்து அஞ்சு லிட்டரு மீன் அமிலத்தை நீங்கள் நீர்ப்பாசனம் ஃபஸ்ட்டு நீர்ப்பாசனம் பண்ணும்போதே கலந்து விட்டுடலாம். இது தாங்க இதனுடைய நடவு முறை ஆச்சுங்களா. இது வந்து எப்படின்னா ஒரு மாத நான் வந்து நாற்றுகளை நீங்கள் வந்து தாராளமாக நடவு பண்ணுறதுக்கு நீங்கள் தேர்வு பண்ணலாம். மண் வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து இதுவாக இருக்கணும், ஊட்டமாக இருக்கணும். அதுதான் மெயின் காரணம். மண்புழு உரம் வந்து இதுக்கு வந்து லைஃப் லாங்கு தேவைப்படும். அதனால் மண்புழு உரத்தை நீங்களாக வந்து வெட்ட வெளியில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட். அது எப்படி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன்.
முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்டதுலேருந்து வந்து ஒரு ஒரு மூணு மூன்றரை மாதத்தில் பூ வர ஆரம்பிக்கும். தேனி பெட்டிகளை வைக்கலாம். மகசூல் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து எப்படின்னா மோஸ்ட்லி வந்து இதுக்கு ஒரு நல்ல விதமான சத்துக்களை கொடுக்கணும். இப்போ இப்போ மெயினாக இயற்கையில் என்னென்ன இதுக்கு வந்து இது கொடுக்கலான்னா மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலாக தான் உரம். அதை வந்து தொடர்ந்து கொடுக்கணும். கொடுக்கும் பட்சத்தில் ஒரு விவசாயி வந்து அவர் பஸ்ஸினுடைய டிரைவராக இருக்கிறார், அரசாங்க பஸ்ஸில். அவர் அதான் பண்ணுறார், சொக்கேஷன் பேர், அருமையாக இருக்குது இந்த இந்த டைப்பில் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அவர் தொடர்ந்து வந்து என் டச்சில் வருவார். அவர் புகையாயம் பண்ணுறாரு, என்னுடைய கிளைண்ட் அவர். அதனால் இதை வந்து எப்படின்னா நெருக்கம் வந்ததுன்னா வந்து உயரம் போயிடும். அதனால் நீங்கள் வந்து ஆறு இன்ட்டு ஆறு இன்ட்டு ஏழு அது பெஸ்ட்டாக உங்களுக்கு, ஆறுக்கு ஆறு போகிறத விட. அதனால் அந்த மாதிரி போகும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து ஆயிரத்தி சில்லரை வரும். ஆறு இன்ட்டு ஆறுக்கு ஆயிரத்தி நூறு அந்த மாதிரி. ஏழு அடிக்கு போகும்போது உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது செடி வரும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்களே போட்டுக்கலாம் கணக்கு. நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு டிவைடட் பை இடைவெளி இன்ட்டு இடைவெளி போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வர்றது தான் எத்தனை செடின்றது அதில் காட்டிடும். இது யாரும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. ஏன்னா அதனோட ஒரு ஏக்கரோட ஸ்கொயர் ஃபீட்டாக தான். இதில் ஒன்றும் பெரிய பிரம்மசூத்திரம் ஒன்றும் கிடையாதுங்க. அதனால் இது வந்து நீங்கள் இந்த மாதிரி நடவு பண்ணிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டில் இருந்தே என்னென்னா இந்த மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசலை கொடுக்குறோம். இதுக்கு அதிகமாக அதாவது ஜெர்சி மாடம் இதுவும் ஒன்று. ஏன்னா தான் சேம் தான் மண்ணில் உறிஞ்சக்கூடிய எல்லா சத்தையும் காயில கொண்டு தான் வந்து அது சே அது வந்து சேர்க்கணும். அதனால் அதுக்கு ஃபீடிங் வந்து நல்லா கொடுக்கணும். நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து நீங்கள் அதை பாக்டீரியா ரூபத்தில் கொடுப்பீங்களோ இல்லை நீங்கள் இந்த பவுடர் ஃபார்மில் கொடுப்பீங்களோ அது அவங்கவுங்க விவசாயினுடைய இதை பொறுத்து. அதை கண்டிப்பாக வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா வேர் வளர்ச்சி இருக்கும். வேறு புது இடத்தை நோக்கி போ போகும்போது தான் புது சொத்துக்கள் அதுக்கு வந்து கிடைக்கும். ஒரு த ஒரு விவசாயினுடைய தலையத்தை நிர்ணயிக்கிறதே வந்து ஒரு தாவரத்தினுடைய வேர் தான். அதை யாரும் சொல்ல மாட்டேறாங்க. அதனால் வேர் எந்த அளவுக்கு தானும் வளரணும், புது இடத்த நோக்கியும் போகணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா அதிகப்படியான சத்துக்களை உறிஞ்சி உங்களுக்கு சேமிக்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான நுண்ணுயிர்கள்னு பார்த்தீங்கன்னா அசோஸ்பரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, இது மூணு கண்டிப்பாக கொடுக்கணும். ஜிங்க் மொபிலைசேஷன் பாக்டீரியா தரலாம். அதுக்கு அடுத்தபடியாக வேம்ன்றது பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு லிட்டர் கம்பல்சரி. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே லிக்விட் ஃபார்மில் போங்க, நீங்கள் சாலிட் ஃபார்முக்கு போகாதீங்க. ஏன்னா சாலிட் ஃபார்மில் கவுண்டிங் வந்து அது இருக்குமான்னு தெரியல. லிக்விட் ஃபார்மிங்லேயே சாரி லிக்விட் ஃபார்ம்லேயே இல்லை உங்களுக்கு அந்த கவுண்டிங் ஒரு சிலது. அதாவது ten to the power of அந்த எயிட்டாவது இருக்கணும். Ten to the power of ten best. அதாங்க விஷயம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து லிக்விட் ஃபார்மில் இந்த வேமை கண்டிப்பாக கொடுக்கணும்.
மண்புழு உரத்தை நீங்கள் தயார் பண்ணி கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆர்கானிக்கில் லோக்கலில் நீங்கள் சேல் பண்ணீங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டை பார்த்துட்டு அங்கே தான் இருப்பாங்க, அவங்க உங்கள் தோட்டத்திலே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். நிலைப்புத்தன்மை வந்து உங்களுக்கு இதுவாக இருக்கும். பூக்கள் நல்லா வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசலை ஏற்கனவே என்னுடைய இதில் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து தொடர்ந்து வந்து அதை கொடுங்க. மீன் அமிலத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் வேரில் கொடுங்க, மேலே ஸ்ப்ரே பண்ணுறதை விட. கற்பூர கரைசலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வரணும். ஏன்னா இது வந்து இதுதான் வந்து ஒரு மெயினான பூச்சி வெரைட்டி. கண்டிப்பாக இதை எப்படி வந்து இதில் இதில் கொடுக்கணும்னா வேர்லேயும் கொடுக்கலாம், மேலேயும் கொடுக்கலாம். அதே மாதிரி இது வந்து என்ன இப்போ இதுக்கு வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மூணு மாதத்தில் வந்து பூ வந்து ஸ்டார்ட் ஆகும். மூணு மூன்றரை மாதத்தில் அஞ்சாவது மாதத்துலேருந்து வந்து உங்களுக்கு காய்கள் வந்து சைஸ் வந்து ஓரளவுக்கு தாண்டி வர ஆரம்பிக்கும். எட்டாவது மாதத்துலேருந்து ஓரளவுக்கு வந்து பழங்களை வந்து நம்ம பறிக்கலாம். அதாவது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நோய் கட்டுப்பாடு. இதில் நோயின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். இதில் அதாவது ரெண்டு தான் மெயினாக, ஒன்று வைரஸ், ரெண்டாவது மாவு பூச்சி. இதுதான். அதுக்கப்புறம் வந்து இந்த பழங்கள் மேலே டாட்ஸ் விழும், அந்த ஒரு இது அந்த அந்த ஒரு ஒரு பிரச்சனை. இது என்னன்னா மெயினாக வந்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து கற்பூர கரைசலில் பதினஞ்சு நாளைக்கு இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். வேரில் கொடுத்துட்டு இந்த மாவு பூச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குங்க. அதாவது ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து இந்த கற்பூர கரைசல்லையே வந்து அரிசி கஞ்சி ஒரு ஏக்கருக்கு ஒரு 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 ஏக்கர் பத்து டேங்குக்குன்னு வச்சிங்களேன், ஒரு கிலோலேருந்து வந்து ஒன்றரை கிலோ இந்த ரே ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசியோ இல்லை கடையில் விற்கிற புழுங்கல் அரிசியோ அப்படியே வாங்கிட்டு வந்து மிக்சியில் போட்டு மாவாட்டு மாவா வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுறீங்கன்னா கஞ்சி மாதிரி காய்ச்சி இது கூட மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இது அப்படியே ஒட்டிக்கும் உங்களுக்கு. வந்து அதை ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெயில் காய்ஞ்சதுன்னா இந்த மாவு பூச்சின்றது வந்து உங்களுக்கு அது ஒட்டிக்கும். கற்பூர கரைசலை வேரில் கொடுக்கும்போது, ஏன்னா மாவு பூச்சினுடைய பாதி ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து மண்ணில் இருக்கும், அதனால் அந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து அந்த இது மோஸ்ட்லி இருக்காது. அதாவது எப்படின்னா இந்த இந்த மாதிரி வந்து அந்த ஒட்டும் திரவம் அந்த கஞ்சியை கலந்து அடிக்கும்போது உட்கார்ந்த இடத்துலயே அந்த கஞ்சி காய காய இது என்ன பண்ணும் அப்படியே உரிச்சிடாது, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. உட்கார்ந்த இடத்துலயே உங்களுக்கு வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ரெண்டு கிலோ கூட நீங்கள் வந்து இது பண்ணி கலக்கலாம், இல்லை சவரிசி கஞ்சியும் வந்து நீங்கள் வந்து தாராளமாக அதை கலக்கலாம். இது ஒரு வழி. இன்னொரு வழின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பூச்சியுமே நான் சொல்கிறது இந்த வைரஸும் இதுவும், இந்த வைரஸ்ன்னு கிடையாதுங்க, சார் உறிஞ்சும் பூச்சிகள் அது. இதுக்கு இது ஒரு வழி. ரெண்டாவது இன்னொரு வழி என்ன என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ சாணம், அஞ்சு லிட்டர் கோமியம், இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு உருண்டை வெல்லத்தை போட்டு ஒரு பிளாஸ்டிக் பேரலில் போட்டு இதை எல்லாத்தையும் வந்து க அதாவது வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் மீடியமாக வந்து அதை கரைச்சி அப்படியே வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு மூணாவது நாள்லேருந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது எப்படின்னா நம்ம மொண்டு ஊற்றுற மாதிரி இருக்கும், அதுக்காக ரொம்ப கட்டியாக வைக்கக்கூடாது. கால் லிட்டர் ஒரு டேங்க்குக்கு இது வந்து இதை எடுத்துக்கிட்டு இதை ஒரு சின்னதாக ஒரு பை ஒன்று தச்சிங்க, அது உள்ளே ஊற்றி இதை வந்து உங்களுக்கு தேவையான பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லிட்டர் தண்ணியில் அதை சொல்லிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதெல்லாம் கரையும் நிலையில் இருக்கிறதெல்லாம் கரைஞ்சிடும். அந்த சாணத்தில் இருக்கக்கூடிய வைக்கோல் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அப்படியே நின்றுடும். சன்னமான துணி, முன்னெல்லாம் அந்த கிளாஸ்கோ மல்லுன்னு வாங்கினாங்க சின்ன வயசுல. இப்போ என்ன துணி இருக்குன்னு தெரியல, ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ரெடிமேடு தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் அந்த மாதிரி சன்னமானதுன்னா ஈஸியாக இருக்கும். அதில் என்ன பண்ணுறீங்கன்னா வேப்பெண்ணெயை வந்து ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் மூணு ஷாம்பு பேக்கெட் போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் சுண்ணாம்புத்தூள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வந்து ஒரு மூணு ஸ்பூனை போட்டு இது கூட எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை வந்து அப்படியே இது பண்ணி இதில் வந்து அந்த கஞ்சியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனையே உங்களுக்கு வராது. வேணால் செஞ்சு பார்த்துட்டு வேணால் நீங்கள் தாராளமாக இது ப இது பண்ணிக்கலாம். இது இல்லாமல் இன்னொரு வேலையாக இருக்குது. அதாவது மண், இந்த செம்மண் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ, இது வந்து ஒரு ஏக்கருக்கு உண்டான அளவு. நான் போன சாணம் கரைசல்னு சொன்னது ஒரே அது வந்து ரெண்டு ஏக்கருக்கு வந்துடும். அது இல்லைன்னா ஒரு ஏக்கர் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு தடவை நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். செம்மண் வந்து ஒரு அஞ்சு கிலோ செம்மண் பெஸ்ட்டு. ஏன்னா ஏன் மற்ற மண் வந்து போடக்கூடாதுன்னா போடலாம், ஆனால் செம்மண் வந்து எப்படின்னா அது அதுதான் இந்த மாதிரி இது விவகாரத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு துணியில் வந்து க கட்டி வந்து ஒரு ஏக்கருக்கு உண்டான த தண்ணியில் நூற்றி ஐம்பது லிட்டரு தண்ணி இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு சன்னமான துணியில் கட்டி உள்ளே போட்டுருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு கிலோ போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இது ஒரு ஒரு ரெண்டு கிலோ வந்து இந்த இதை புழுங்கல் அரிசி இதே மாதிரி அரிசி கஞ்சியாக காய்ச்சி அது உள்ளே ஊற்றி நல்லா வந்து அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை பிடிச்சி சோட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா லூஸாக துணியில் கட்டி அதில் கரைமனையில் இருக்கிறது மொத்தம் காய்ச்சினா கல் மண் இருந்ததுன்னா தூக்கி வெளில போட்டுருங்க. இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாவு பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். பத்து காசு உங்களுக்கு செலவே இல்லாத ஒரு வேலை. நீங்கள் வேணால் தாராளமாக முயற்சி பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மண் கரைசல் அடிக்கும் போது என்ன வேணால் அடுத்த கட்டமாக பூச்சிகள் அந்த பூச்சிகள் வந்து முட்டை இடாது. ஏன்னா இரிட்டேஷன் அதுங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் முட்டை இடாது. இது ஈஸியஸ்ட்டு வேலை. அதனால் இதை வந்து நீங்கள் தாராளமாக இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த எல்லோ வைரஸும் உங்களுக்கு வந்து அது இதுவாக கண்ட்ரோல் ஆகும். கற்பூர கரைசலை வேரில் கொடுத்தீங்கன்னா அந்த எல்லோ வைரஸை நீங்கள் வந்து அதை தடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஐம்பது கிலோ, மேக்சிமம் இரநூறு கிலோ வரைக்கும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டில் எந்த அளவுக்கு ஃபீடிங்கை நீங்கள் வந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து காய்களுடைய சைஸை கொண்டு வரலாம். ரொம்ப பெரிய சைஸ் கொண்டு வந்தாலும் மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். ரெண்டு கிலோன்றது வந்து சாதாரணமான ஒரு வெயிட்டு, அதுக்கு க கம்மியாக இருக்கலாம், ஒன்றரை கிலோ ஒரு கிலோ அது தாராளமாக இருக்கலாம். அதனால் அந்த ஒரு அப்பியரன்ஸ் இருக்கணும், அதுதான் மெயின்.
அந்த அப்பியரன்ஸுக்கு வந்து நீங்கள் அந்த பூ வந்து நல்லா இதுவாகிறதுக்கும் இந்த அப்பியரன்ஸ் வர்றதுக்கும் தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல் நல்ல ஷைனிங் வந்துடும், நல்ல ரிசல்ட் வரும். அதை வந்து நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்தலாம். மேம்படுத்தப்பட்ட அமிர்த கரைசல்லாம் அதுக்கு வந்து உரம் தொடர்ந்து கொடுங்க. இந்த இயற்கை இந்த பாக்டீரியாஸை வந்து இது தொடர்ந்து கொடுங்க. மண்புழு உரத்தை நீங்கள் தயார் பண்ணி வந்து நீங்கள் தாராளமாக அதை கொடுங்க. ஒரு சில விவசாயிகள் வந்து என்கிட்ட அவங்க கேட்குறாங்க, சார் நான் பாதி இயற்கை பாதி செயற்கை பண்ணிக்கலாமா? கண்டிப்பாக அதுவே வந்து எப்படின்னா வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா அடுத்தது அந்த வயலை இவங்களை கொண்டு வந்து வந்து இயற்கைக்கு விட்டுறோம். ஏன்னா இது வந்து பயிர் நல்லா இருக்கும்போது நம்ம ஒன்றும் ரசாயனத்துக்கு போக போகிறது, தாராளமாக வாங்கன்னு தான் நான் சொல்கிறது. அதாவது இயற்கை விவசாயத்தில் எல்லாராலையும் வந்து கண்டிப்பாக வந்து எப்படின்னா சாதிக்கிறது கஷ்டம். ஏன்னா அனுபவம் வேணும். இப்போ ஒரு பயிர் ரசாயனத்தில் பண்ணிடுறது ரொம்ப ஈஸி. அது போய் தூவி விட்டா அது வந்துடும். அதுக்கு வந்து பூச்சி மருந்து கண்டிப்பாக ரசாயன உரம் போட்டாவே பூச்சி அதிகமாக வருங்க. அது வந்து எப்படின்னா திடீர்னு வந்து கரும்பச்சைக்கு மாறும். அப்போ என்ன ஆகும்னா இந்த பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணால் அது போய் முட்டையிடும். நம்ம ஜென்ரேஷன் அடுத்தது நம்ம தலைமுறைகள் இதில் இந்த இலைகளுக்கு கீழே ஐட்டம்னா இந்த இதில் இருக்கிற பச்சையத்தை சாப்பிட்டு நம்ம ஜென்ரேஷன் நல்லா வளர்ந்துருவோம்னா அதுவே யோசனை பண்ணும் அந்த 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 பூச்சி. அதனால் இப்போ நீங்கள் வந்து எப்படின்னா பாதி இயற்கை பாதி செயற்கைக்கு வர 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதுக்கு வந்துடலாம். அதனால் இந்த இயற்கை விவசாயத்தில் அனுபவம் இருக்கிறவங்களால தான் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும், எந்த பயிராக இருந்தாலும். ரெண்டாவது, இயற்கை விவசாயத்தில் தான் விளை வச்ச விளை பொருட்களை நீங்களே அதை மார்க்கெட்டிங் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த இயற்கை விவசாயத்தில் நிற்க முடியும். ரசாயன விவசாயத்தில் செலவு அதிகம், அது வேறு விஷயம். இது ஈஸியஸ்ட் வழி. இப்போ இதை வந்து நீங்கள் வந்து அழகாக வந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். இதை இல்லை வியாபாரிகள்கிட்டையும் கொடுக்கலாம். அதுவும் வந்து இதுதான். இப்போ லோக்கலில் நீங்களே வந்து பறித்து கொடுத்துடலாம். இந்த ஒரு சில இப்போ இப்போ நான் இப்போ இப்போ எங்கள் விவகாரமெல்லாம் சென்னை பக்கத்தில் இருக்கிறதுனால அவங்க வந்து ஈஸியாக வந்து அதை மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா கடல் ஓரத்தில் நீங்கள் பண்ண முடியாது பப்பாளி. ஏன்னா அதிகப்படியான புயல் காற்றுகள் டேமேஜ் பண்ணுவாங்க. அதிகபட்சம் வந்து ரெண்டு வருஷம் வந்து இதை நீங்கள் வச்சிருக்கலாம். இதை எந்த அளவுக்கு இதை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இதில் லாபம். வாரம் வாரம் காய் பறிக்கலாம், வாரம் வாரம் காசு அட்லீஸ்ட் பத்து நாளைக்கு மாதத்துக்கு வந்து வந்து மூணு தடவை வந்து தாராளமாக அது பறிக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதை வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால் வந்து இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ண முடியும். வேறு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வளர்க்குறீங்களோ மரத்தை வந்து உயரமாக போக விடக்கூடாதுங்க. அந்த ஒரு ஃபிட்னஸில் நல்லா அடிப்பகுதி நல்லா கனமாக வரணும். அதுதான் மெயின் அது. அதனால் இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு வழி. இதில் மெயினாக அந்த ரெட் லேடி தான் வந்து எல்லாமே அது நடைமுறையில் இருக்குது. ஏன்னா அதனுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதனுடைய நிலைப்புத்தன்மை, அதே நேரத்தில் வந்து இது இது வந்து எப்படின்னா அந்த இந்த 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 இடத்துல லைட்டாக இந்த எல்லோயிஷ் வரும். அப்போ வந்து பறிச்சிருவாங்க. இப்போ ஃபுல்லாகவே பச்சையாக இருக்கும். இந்த எல்லோ அந்த இது வந்து நீட்டான கோடுகள் வரும். அப்போ வந்து மெச்சூரிட்டிக்கு வந்து அது ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது எப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஒரு அந்த ப்ரைவேட் நர்சரியில் மரக்கன்றுகள் வாங்கும்போது அவ கூட வந்து இது இதை வாங்கிட்டு வந்து இதுலேருந்து இந்த செடியை நட்டால் அது காய்ச்சது, அதுலேருந்து எடுத்து தான் இதை வந்து தூவி விட்டேன்.
அதெல்லாம் முளைச்சிருச்சு. அதனால் இதுதாங்க பப்பாளியில் வந்து சாகுபடி முறை. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு இலையும் ஒரு இலையும் படாத மாதிரி இருந்ததுன்னா பெஸ்ட்டு. அதனால் இப்போ இதுக்கு வந்து ஒன்றுமே பண்ணலைங்க. இதில் இருக்கிற அந்த சத்துக்கள் மட்டும்தான். இது வந்து வேறு ஒன்றும் இது கிட்டே போகல. சும்மா நான் தூவி விட்டேன். இந்த கோழிகள் வந்து நான் வளர்க்குற இந்த நாட்டுக்கோழிகள் வந்து ஃபுல்லாக சாப்பிடுதுங்க. பப்பாளி பழம்னா அவ்வளோ அதுங்களுக்கு உயிர். கையில் பார்த்தாவே வந்து மேலே ஏறி அப்படியே வந்து கொச்சிடும். அதனால் சரின்னு சொல்லிட்டு இது அங்கெல்லாம் வேச்சு விட்டேன். இது இன்னும் இது இந்த கலர் திரும்பினா தான் வந்து இதுங்க கொத்தும். இன்னும் அது இதுங்களுக்கு ஒன்றும் புரியல என்ன காய் என்ன அங்கே விஷயம். அதனால் பப்பாளி சாகுபடின்றது வந்து எப்படின்னா ஒரு நம்ம ஒரு வேலைக்கு போகிற மாதிரிங்க. சரி, நம்ம மூளைக்கு தான் வேலை. ஈஸியாக வந்து நீங்கள் இது பண்ணலாம். மெயினாக வந்து களைகள் இல்லாமல் நீங்கள் பார்க்கணும். அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஃபீடிங் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அது கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இங்கே வந்து சைஸ் வரும். இது தாங்க சிம்பிளான. இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படின்னா ரொம்ப சிம்பிள். இது நீங்கள் அதாவது எப்படின்னா மண்புழு உரம், அந்த மேம்படுத்தப்பட்ட அந்த அமிர்த கரைசல், இந்த தேங்காய் பால் கடலை புண்ணாக்கு கரைசல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நம்ம மீன் அமிலம். இது தாங்க இதுக்கு தேவையான அந்த ஒரு இதுங்க. இது ஏதோ ஒரு விவசாயன்ற முறையில் எனக்கு தெரிஞ்ச சில அந்த தகவல்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.